வாத நோய் இருக்கிறவங்க வந்து போக வேண்டிய முக்கியமான கோயிலுக்கு தாங்க இப்ப நம்ம வந்திருக்கோம். எங்கன்னு டீட்டெயிலா சொல்றேன். பாசத்தோட PALLADAM_AREAவை ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம PALLADAM_AREAவில இருந்து சரியா இருநூறு கிலோமீட்டர் தூரத்துல, அதாவது மதுரை மாவட்டத்துல இருக்கிற ஒரு சின்ன ஊர் தாங்க இந்த திருவாதவூர். இந்த ஊர்ல எழுந்தருளி இருக்கிற அருள்மிகு வேதநாயகி அம்மன் சமேத திருமறை நாதர் சுவாமி திருக்கோயிலுக்கு தாங்க நாம இப்ப வந்திருக்கோம். நான் முன்ன சொன்ன மாதிரி வாத நோய் உள்ளவர்கள் அபிஷேக நேரங்களில் ரெண்டு லிட்டர் நல்லெண்ணெய், பச்சை கற்பூரம், சிறிய விபூதி பாக்கெட் வாங்கி கொடுத்து அபிஷேகத்தில் கலந்து கொண்டு அபிஷேகம் செய்த நல்லெண்ணெயை திரும்ப பெற்றுக்கொண்டு வாத நோய் உள்ளவர்கள் தினமும் தேய்த்து வர வேதநாயகரின் அருளால் வாதம் நிவர்த்தியாகும் என்பதே இத்தலத்தின் சிறப்பாகும். அபிஷேக நேரம் எட்டு, பதினொன்னு முப்பது, நான்கு முப்பது, ஏழு முப்பது மணி. சனி பகவான் நோய் தீர்த்த தலமாகவும் வாகனம் இல்லாத பைரவர் சிறப்பம்சமாகவும் இந்த திருவாதவூருக்கு மற்றொரு சிறப்பு மாணிக்க வாசகர் பிறந்த இடமும் இதுவேதான். மாணிக்க வாசகர் கோயிலும் அருகேதான் இருக்கிறது. இரண்டையும் பார்க்க இன்பம் பெருகும். இது என்னோட ஒன் டே ட்ரிப் மட்டும் இல்லைங்க, ஃப்ரீ ட்ரிப்பும் கூட. எப்படின்னா எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற சிவபக்தரான வெள்ளிங்கிரி சாமியோட கார்லையும் அவர் மனசுலயும் இடம் இருந்ததாலதான். உங்களுக்கு இது மாதிரி நல்லவங்களை தெரியும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. திருவாதவூர் வருக, திருமறைநாதர் அருளை பெறுக.